அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் 41வது தசகம், பூர்த்தி தசகமான பிரணாமம், இதில் 7லிருந்து 11 ஸ்லோகங்களும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். அம்பாளோட அனுகிரகம் பரிபூரணமாக நமக்கு இருக்கணும் அப்படின்னு வேண்டிண்டு இதை நம்ம அருமையாக நம்ம பூர்த்தி பண்ண போகிறோம். என்னோட சேர்ந்து பக்தியோட பிரயாணம் பண்ணின உங்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இப்போது 7வது ஸ்லோகம். துக்கம் ந துக்கம் ந சுகம் சுகம் ச த்வத்விஸ்மிருதிர் துகமசஹ்ய பாரம் சுகம் சதா த்வத்ஸ்மரணம் மகேஷி லோகாயஷம் தேஹி நமோ நமஸ்தே. இப்போ இந்த 7வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. துக்கம் ந துக்கம், துக்கம் துக்கமும் இல்லை, சுகம் சுகம் ச ந, சுகம் சுகமும் இல்லை. என்னடா அது குழப்பமாக இருக்கா? அதாவது இப்போ நம்ம ஏசி போட்டுண்டு கோடை காலத்தில் தூங்குறோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சுகமாக இருக்கும். அதே ஏசி டிசம்பர் மாதத்தில் எப்படி இருக்கும்? ஏண்டா அப்போ தான் யாராவது வேறு ஃபேனை போட்டுட்டு போயிட்டா கோவம் வேற வரும் நம்ம காலாங்காத்தால். சில பேர் அதுலலாம் குழந்தையில எழுப்புறதுக்காக காலம்பரை ஃபேனை நல்லா பெருசாக வச்சுட்டு போயிடுவா குளிர்காலத்தில். அந்த குழந்தைகள் ஆட்டோமேட்டிக்காக எழுந்துன்றோம். கோடை காலத்தில் ஃபேனை ஆஃப் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லோரும் எழுந்துன்றுவா. அப்போ இந்த சுகம்ங்கிறது என்றைக்குமே பர்மனண்ட்டு கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு சுகமாக இருக்கிறது நாளைக்கு துக்கமாக மாறும். இன்னைக்கு நன்னா பேசிகிட்டு இருப்பா, பார்த்தா நாளைக்கு அவளே நமக்கு எதிராக நிற்பா. இப்படி பல சந்தர்ப்பங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அம்பாள் மட்டும் பர்மனண்ட்டானவ. எப்பவுமே பகவான் பர்மனண்ட் என்றைக்குமே. நம்ம அவனை நினச்சின்னு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிளிஸ்ன்னு சொல்லுவா பாருங்க, அந்த ஆனந்தம், பரமானந்தத்தில் நம்ம தெளிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் சிற்றின்பம், அது பேரின்பம். அதுக்காக தான் அப்படியே வச்சிருக்கா. அதுக்கு பேரே பாருங்க, இதெல்லாம் சிற்றின்பம்னு வச்சிருக்கா. அதுக்கு பகவானை நினைக்கிறத பேரின்பம்னு வச்சிருக்கா. இப்போ பட்டத்திரி சொல்றார், எது நமக்கு துக்கம்? அசஹ்ய பாரம் துக்கம். எது துக்கம்னா துவத் விஸ்மிருதி, உங்களை மறக்கிறது இருக்கு பாருங்கோ, ஹே மகேஷி, இதுதான் துக்கங்கிறார். சுகம் என்பது சதா துவத் ஸ்மரணம், உங்களை ஸ்மரணம் பண்ணிகிட்டே இருக்கிறது தான் எங்களுக்கு ஆனந்தம். லோகாய ஷம் தேகி, உங்களுக்கு உலகுக்கு மங்களங்களை கொடுப்பாயாக.
தே நமஹா நமஹா, உங்களுக்கு மீண்டும் மீண்டும் பிரணாமம் அப்படின்னு சொல்கிறார். அதனால் நம்ம என்ன பண்ணணும்? க்ஷேமத்தை அருள வேண்டும் அப்படின்னு அம்பிகைகிட்ட வேண்டிண்டு உலகத்தோர் அனைவரும் நன்மை செய்யம்மா அப்படிங்கிற பிரார்த்தனையோட தேவியை மீண்டும் மீண்டும் நமஸ்காரம் பண்ணுறார் பட்டத்திரி. நம்மளும் அதே மாதிரி பண்ணுவோம். அதனால் நம்ம இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அம்பாளை ஒரு நிமிஷம் கூட நம்ம மறக்கக்கூடாது. அதுதான் ஆனந்தம்ங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மீதி ஆனந்தம்லாம் மாயை. இதெல்லாம் என்றைக்கு வேணாலும் நம்மக்கிட்டேருந்து பறி போகும். இல்லைன்னா இன்றைக்கி சுகமாக இருக்கிறது நாளைக்கு துக்கமாக மாறும். அதனால் எப்போவுமே எட்டர்னல் பிளிஸ் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த அம்பாளை நம்ம நினச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு பட்டத்திரி சொல்கிறார். இதை பிரார்த்தனை பண்ணுறார். உங்களை நாங்கள் மறக்காமல் இருக்கணுமா, அதுக்கும் நீ தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு நமஸ்காரம் பண்ணுறார். இதுதான் அந்த 7வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது 8வது ஸ்லோகம். பதந்து தே தேவி கிருபா கடாட்சாஹ சர்வத்ர பத்ராணி பவந்து நித்யம் சர்வோபி மிருத்யோரமிருத்தத்வமேது நஷ்யந்து பத்ராணி சிவே நமஸ்தே. இப்போ இந்த 8வது ஸ்லோகத்தில் பட்டத்திரி எப்படி வேண்டிக்கிறாருன்னு பாருங்கோ. ஹே தேவி தே கிருபா கடாட்சாக, உங்களது கருணை நிறைந்த கடைக்கண் பார்வைகள் சர்வத்திர பதந்து, எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பரவட்டும். நித்தியம் பத்ராணி பவந்து. பத்ரம்னா என்ன அர்த்தம்? நன்மை, மங்களம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா மங்களம்னு அர்த்தம். பத்ரம் பத்ரம் தே அப்படின்னாக்க நம்ம நினச்சுட்டு இருக்கோம் ஜாக்கிரதையாக போயிட்டு வரத்துக்கு தான் பத்ரம்னு சொல்கிறோன்னு. அப்படி கிடையாது. நன்மையே உண்டாகட்டும். சர்வஹா அபி மிருத்யோஹோ, எல்லோரையும் மிருத்யுவிலிருந்து அமிர்தத்துவம் ஏது, அமிர்தத்துவம் என்ற நிலையை அடையட்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மிருத்யு இல்லாமல் எல்லாரும் அமரர்களாகட்டும். அப்பத்ராணி நஷ்யந்து, தீமைகள் நசிக்கட்டும். ஹே சிவே மங்களகாரிணி தே நமஹா, உங்களுக்கு நமஸ்காரம் அப்படின்னு பட்டத்திரி வேண்டிக்கிறார். அம்பாள் அனுகிரகத்தால் மட்டும்தான் தீமைகள் விலகும், நன்மைகள் நமக்கு வந்து அடையும். அப்போ எல்லோருக்கும் சாந்தியை வேண்டி பட்டத்திரி வேண்டிக்கிறார். சர்வமங்கள ஸ்வரூபிணியை நமஸ்காரம் செய்கின்றார். நம்மளும் செய்வோம், நமக்கு சர்வமங்களமும் உண்டாகட்டும். இதுதான் அந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 9வது ஸ்லோகம். நமோ நமஸ்தே அகில சக்தியுக்தே நமோ நமஸ்தே ஜகதாம் விதாத்ரி நமோ நமஸ்தே கருணார்த்ரசித்தே நமோ நமஸ்தே சகலார்த்திஹந்திரி. இப்போ இந்த 9வது ஸ்லோகத்தில் எப்படி நமஸ்காரம், எப்படி வேண்டின்ட்டு நமஸ்காரம் பண்ணுறாரு பாருங்கோ. ஹே அகில சக்தி யுக்தே, சர்வசக்தி படைத்த ஹே தேவி, தே நமஹா நமஹா உங்களுக்கு நமஸ்காரம். ஹே ஜகதாம் விதாத்ரி, ஜகங்களை சிருஷ்டிக்கின்ற ஹே தேவி, தே நமஹா உங்களுக்கு நமஸ்காரம். ஹே கருணார்திர சித்தே உங்களுக்கு நமஸ்காரம். ஹே தேவி உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம். ஹே சகலார்த்தி ஹந்திரி, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஆர்த்தி அப்படின்னாக்கா துக்கம்னு அர்த்தம். குழந்தைகளுக்கு ஆர்த்தின்னு பேர் வைக்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி சகல ஆர்த்தி ஹந்திரி, சகல துக்கங்களையும் போக்குபவள், நாசம் செய்பவள். ஹே தேவி தே நமஹா நமஹா உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம் அப்படிங்கிறார். சமஸ்த ஜீவராசிகளுக்கும் யார் தாயார்? அம்பாள் தான். கருணை மழையை பொழிகின்ற தேவி அனைவரது துயரங்களையும் போக்குபவளாகவும் சோபிக்கின்றாள். அந்த ஜெகதம்பிகைக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம் அப்படிங்கிறார் பட்டத்ரி. இதுதான் இந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 10வது ஸ்லோகம். துர்கே மகாலட்சுமி நமோ நமஸ்தே, பத்ரே மகாவாணி நமோ நமஸ்தே, கல்யாணி மாதங்கி ரமே பவானி சர்வஸ்வரூபே சததம் நமஸ்தே. இப்போ இந்த 10வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹே துர்கே மகாலட்சுமி நமோ நமஸ்தே, உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம். பத்ரே மகாவாணி நமோ நமஸ்தே, ஹே பத்ரே ஹே மகா சரஸ்வதி உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம். கல்யாணி மாதங்கி ரமே பவானி உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம். சர்வஸ்வரூபே சததம் நமஸ்தே, ஹே சர்வஸ்வரூபியாக இருக்கும் தேவி உங்களுக்கு எப்பொழுதும் நமஸ்காரம்ங்கிறார். பேர்லாம் தான் வேற மாதிரி இருக்கு, எல்லாரும் ஒரே சக்தி தான், எல்லாருமே அந்த அம்பாள் தான். அதனால பல ரூபங்கள் எடுத்துட்டு இருக்கா, பல பெயர்கள்ல இருக்காளே தவிர பரபிரம்மம் ஒன்று தான். அதனால அந்த பரபிரம்மத்துக்கு நமஸ்காரம், அந்த அம்பாளுக்கு நமஸ்காரம்ங்கிறார் பட்டத்ரி. இதுதான் இந்த 10வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 11வது பூர்த்தி ஸ்லோகம். யத் கிஞ்சித் அஜ்ஞாதவதேஹ தேவி நாராயணீயம் ரச்சிதம் மயேதம் அபத்ரநாசாய சதாம் ஹிதாய தவ பிரசாதாய ச நித்யமஸ்து.
இப்போ இந்த பூர்த்தி ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. யத் கிஞ்சித் அஜ்ஞாதவதா, ஒன்றும் அறியாத மயா இஹ ரச்சிதம், எனக்கு எதுவுமே தெரியாது, உங்களோட அனுகிரகத்தில் தான் நான் அதை எழுதியிருக்கேன் தேவி நாராயணியத்தை. நித்தியம் அபத்ரநாசாய, என்றென்றைக்கும் தீமைகள் அழிவதற்கும், சதாம் ஹிதாய, சஜ்ஜனங்களுக்கு நன்மையை பொழிவதற்கும், தவ பிரசாதாயச்ச, உங்களுடைய பிரீத்திக்காகவும் உங்களது பிரசாதமாகவும், அஸ்து இது உதவுவதாக இருக்கட்டும் அப்படின்னு பட்டத்திரி ரொம்ப தாழ்மையோட சொல்றார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாராயணியம் கூட பார்த்தேன்னாக்க பட்டத்திரி வந்து அந்த பட்டத்திரி வந்து ரொம்ப சான்ஸ்கிரிட்ஸ் பயங்கரமான ஸ்காலர். அதனால் வார்த்தை பிரயோகங்களெல்லாம் பார்த்தேன்னா பல்ல உடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பட்டத்திரி நமக்காக ஒரு எளிமையாக இவ்வளோ அருமையாக வந்து சொல்லியிருக்கார். இதை வந்து நம்ம பாராயணம் பண்ணி இதை கூட நம்ம பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, அப்போ அம்பாளுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? இப்படி நமக்கு ஒரு கைகால இந்த உலகத்தில் நம்மளை வந்து ஒரு மனுஷாலாக படைச்சு அம்பாள் நமக்காக இவ்வளோ அனுகிரகம் பண்ணியிருக்கும் பொழுது இவ்வளோ ஒரு எளிமையான தேவி நாராயணியத்தை கூட நம்ம சொல்லலைன்னு வச்சுக்கோங்க தினம், அப்போ நிச்சயமாக நம்ம ஏதோ துரோகம்தான் பண்ணுறோன்னு அர்த்தம். நம்மளுடைய பிறப்புக்கே நம்ம ஒரு துரோகம் பண்ணுறோன்னு அர்த்தம். இந்த ஜென்மத்தை கடத்தேறணும் அப்படின்னு சொன்னால் அம்பாளை பிரீத்தி பண்ணக்கூடிய இந்த தேவி நாராயணியத்தை நம்ம உலக நன்மைக்காகவும் படிக்கணும், நம்மளும் பவசாகரத்தை கடக்கணுங்கிற எண்ணத்துலையும் படிக்கணும். இதை வந்து பட்டத்திரி வந்து இவ்வளோ அருமையாக சொல்றார், இது எல்லாருக்கும் உதவுவதாக ஆகட்டும் அப்படிங்கிறார். இதன் மூலம் சஜ்ஜனங்கள் அனைவரும் எப்போதும் சகல சௌபாகியங்களும் பெறக்கூடிய தேவி பிரசாதமாக ஆகட்டும்ங்கிறார். இதை நம்ம அருமையா படிப்போம், தினமும் அம்பாளோட அனுகிரகத்தை பெறுவோம். ஒரே நாளில் படிக்க முடியலனாலும் தினம் ஒரு தசகமாவது நம்ம படிப்போம். கண்டிப்பாக இதை வந்து ஒரு பூர்த்தி பண்ணுறேன் அப்படின்னு இந்த அடியேன் பூர்த்தி பண்ணுறேன்னா கூட அது கூட அம்பாளோட அனுகிரகம்தான். இது என்னால் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இது எப்படி நம்ம ஆரம்பித்தோம், இது எப்படி பூர்த்தி பண்ணுறோம் அப்படிங்கிறதே இது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். இது அம்பாளோட அனுகிரகத்தை நம்ம கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும், என்னோட பயணம் பண்ணினவ அத்தனை பேருக்கும் அம்பாளோட அனுகிரகம் கிடைக்கட்டும். இதை நமக்கு எளிமையாக கொடுத்த அந்த பட்டத்திரிக்கு நம்ம எல்லாரும் ஒரு நமஸ்காரம் பண்ணுவோம், அம்பாளுக்கும் நமஸ்காரம் பண்ணுவோம், அம்பாளோட அனுகிரகத்தை பெறுவோம்.
அதனால் ஹே தேவி சர்வேஸ்வரி, உனது பாதார விந்தங்களில் அநேக கோடி நமஸ்காரங்கள்ங்கிறார் பட்டத்திரி. நம்மளும் நிச்சயமாக ஒரு பூர்வ ஜென்மத்தில் ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தான்னா தான் ஏதோ ஒரு துணூண்டு பண்ணியிருக்கோம் நம்ம. அதனால தான் இதெல்லாம் நம்மளால் கேட்க முடிஞ்சிருக்கு, படிக்க முடிஞ்சிருக்கு. அந்த ஒரு அம்பாளுடைய நன்றி, ஒரு நன்றி கடன்னு சொல்லுவா பாருங்க, அதுக்காகவாவது நம்ம எல்லாரும் இந்த தேவி நாராயணியத்தை பாராயணம் பண்ணி எல்லாரும் அம்பாளோட அனுகிரகம் பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். அம்மே நாராயணி, தேவி நாராயணி, அம்மே நாராயணி, தேவி நாராயணி.